மாங்காய் வத்தலில் ஊறுகாய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சம்மரில் மாங்காய் சீசனில் மாங்காய் வெட்டி நம்ம காய வச்சு எடுத்து வச்சுருப்போம், ஸ்டோர் பண்ணியிருப்போம். வத்தல், அரிசி வத்தல் எப்படி செய்கிறோமோ அந்த மாதிரி தான் மாங்காய் வத்தல் கூட. இப்போ அந்த காய வச்சு அந்த மாங்காய் வத்தல்லேருந்து தான் ஊறுகாய் செய்ய போகிறோம். நான் வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக தான் நான் செய்கிறேன். அந்த மாங்காய் வத்தல் முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அந்த மாதிரி ஊற வச்சுட்டு அந்த தண்ணியெல்லாம் எடுத்து தனியாக வச்சிடலாம். ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவு நான் வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டுத்தையும் நல்லா வறுத்துக்கிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதுமே சூடான ஆயில் ஆறுனதுக்கப்புறமா நம்ம ரெட் சில்லி பவுட்ரு போடணும். சூடாக இருக்கும்பொழுது நம்ம ரெட் சில்லி பவுட்ரு போட்டால் கருப்பாயிடும். அதனால் சூடு ஆறுனதுக்கப்புறம் போட்டால் கருக்காது. மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த ஊறுகாய் மசாலா, அதை வந்து இதோடு சேர்த்துட்டு நல்லா ஆயிலில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அந்த மாங்காய் வத்தலை இந்த மசாலாவில் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் ஊற வச்சுருந்தேன். நல்லா ஊறியும் வந்துருச்சு. ஹாட் வாட்டரில் நம்ம வந்து போட்டதுனாலையும் ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணதுனாலையும் நல்லா ஊறிடுச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தாலே போதும், நல்லா ஊறி வந்துடும். அந்த மசாலாவில் நல்லா வதக்கிக்கலாம். சூப்பராக மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். பொரியலே தேவையில்லை. இந்த மாதிரி ஊறுகாய் இருந்தாலே போதும், எவ்வளோ சாப்பாடு வேணாலும் சாப்பிட்லாம்.